பெரியாருக்கு எதிராக எவ்வளவு சதிகள் உருவாகுதோ அது மாதிரி மாடர்ன் மெடிசனுக்கு எதிராக சதிகள் உருவாகுது. இப்ப என்ன பண்றேன்னா, முன்னோர்கள் மூடர்கள் இல்ல பாரம்பரிய வைத்தியம்னு சுகப்பிரசவம் கொண்டு வரணும். மாடர்ன் மெடிசன் வந்ததுக்கு பிற்பாடு என்னாச்சு, ஆபரேஷனே கொண்டாந்துறான், சுகப்பிரசவங்கிறான். டேய், இவனுங்கெல்லாம் முன்ன முன்ன புள்ள பத்து இருந்தா தானே பிரசவம் சுகமாடா? எந்த நாட்டிலே சொல்லுவாங்க இதை பிரசவம் சுகப்பிரசவம்னு வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல பேரு. ஆம்பளை தான் பேர் வைக்கா, பொம்பளைங்க வைக்கா. அதான் பெரியார் சொன்னார், குழந்தை பத்துக்காதீங்கம்மா அயோக்கிய பயல்களுக்கு சுகப்பிரசவமா. என்ன சுகப்பிரசவம்னா அப்படியே இது சாப்பிட்டு ஜாலியா அது என்னமோ இது மாதிரி பேசுறாங்கன்னா சுகப்பிரசவம்னு. இங்கிலீஷ்ல நார்மல் டெலிவரி அழகா பேர் வச்சிருக்கான். இவன் எப்படி இருக்கான், சுகப்பிரசவம். எவ்வளவு அயோக்கியத்தனமான விஷயம் இல்ல. ஒரு புள்ள பத்து உண்மையில் பெண்களுக்கு சுகப்பிரசவம் தெரியுமா? ஆபரேஷன் தான். ஆபரேஷன் தான், அவங்க பிரச்சனை கிடையாது. அதுல இன்னொன்னு சொல்றான், இந்த மாடர்ன் மெடிசன் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பிபி சுகரு ஆஸ்மாலாம் கொண்டாந்துட்டாங்க. அதுக்கு முன்னால கிடையாதுதான். அடே பிபி சுகர்லாம் நான் எப்போ செத்து போயிருப்பேன், பிபி மாத்திரை டாக்டர் கொடுத்துருந்தான். பிபி சுகரை கொண்டு வந்தது மாடர்ன் மெடிசனா? வெள்ளக்காரன் முதலாளித்துவ சமூகம் வந்ததுக்கு பிற்பாடு வாழ்வியல் முறை தலைகீழ மாறுது. இயந்திரங்களின் பங்களிப்பு சமூகத்தில் வருது. என்ன பண்ணா, சாப்பாடு கட்டிட்டு திருப்பதிக்கு 3 நாள் போனவன் ரயில் ஏறி காலைல போய் மதியானம் வந்துடுறான். பஸ் பயணம் வந்துருச்சு, நடக்கிறது குறைஞ்சிருச்சு, விவசாய வேலைகள் எந்திரங்களின் பங்களிப்பு வந்துருச்சு, விறகு வெட்டி எல்லா வேலைகளும் எந்திரங்களின் பங்களிப்பு வந்திருக்கும் போது மக்களின் உடல் உழைப்பு அது குறையுது. அதுக்கு மேல வெள்ளக்காரன் வந்ததுக்கு ஒயிட் காலர் ஜாப் வருது, உட்காந்தே வேலை பார்க்கறது. காலையில ஆபீஸுக்கு போய் உட்காந்துட்டான்னா உட்காந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு என்ன பண்ணுவான், மத்தியானம் நல்லா ஹெவியா சாப்பிடுவான். காலையில கும்முன்னு சாப்பிட்டு தான் வந்திருப்பான். 1 மணிக்கு நல்லா சாப்பிட்டு சாயங்காலம் பஜ்ஜி போண்டா கலர் உள்ள தள்ளுவாங்க. தள்ளிட்டு நைட்டு வார சாப்பிட்டு மகனை பூரா என்ன பண்றது, உடல் சாப்பிட்றதுக்கு நல்ல முதல்ல சாப்பாடு கம்மி, உடல் உழைப்பு அதிகம். இப்ப உடல் உழைப்பே ரொம்ப கம்மி, முரட்டு தீனி. வடிவில் ஒரு மட்டும் சொல்லுவார்ல, மாமூல் ஓவர் ஆன பிறகு என்னாச்சு, சாப்பாடு வரணும்னு கருத்த குட்டி பெருத்த குட்டி ஆயிடுச்சு வரல. அது மாதிரி ஒயிட் காலர் ஜாப் சம்பளம் கூட உழைப்பு கம்மியான உடனே முரட்டு தீனி உள்ள தள்ளிட்டு தள்ளி தள்ளி என்ன ஆகுது, கொலஸ்ட்ரால் ஆகுது, பிபி வருது, சுகர் வருவதற்கு எந்திரங்களின் பங்களிப்பும் வேலை முறையும் மாறினது முக்கிய காரணம். உணவுகள் கலோரி தன்மை வந்ததுதான் காரணம். இதுதான் அதுக்கு காரணம். இந்த காரணத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பது எது? பிபி சுகர்ல இருந்து பாதுகாக்கிறது மாடர்ன் மெடிசன் தான். இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, சில பேர் இருப்பான், நான் எனக்கு பிபி இருக்கு சுகர் இருக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா வாக்கிங் போறேன், இயற்கை முறையில் வாழ்றேங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குங்க, நைட் சொல்லிட்டு போயிருப்பான், காலைல செத்து போயிருப்பான். உண்டா இல்லையா? நல்லா இருப்பான், நேற்று நல்லா இருந்தாருப்பா, அவனுக்கு எந்த நோயுமே கிடையாது. யோ, அவனுக்கு நோய் இருக்கு மருந்து சாப்பிட்டுருக்க மாட்டான். அவன் நான் மண்பாடி வண்டியில இருந்தா கூட கம்பியை பிடிக்க மாட்டேன் வரல வண்டி ஒரு படத்துல. அது மாதிரி நீங்க மாத்திரெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு நாள் காலையில காணாம போயிருப்பான்.